நேத்து அரசியல் இறங்கின விஜய் இந்த காட்டு காட்டுறாரே அப்படின்னு எல்லா அரசியல்வாதியும் பயப்படுறாங்க. நம்ம கிட்ட இல்லாத ஒரு மவுஸ் அப்படி என்னடா இவருக்கு இருக்குன்னு ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் கலக்கத்துல இருக்கு. தாவேக்காக்கு தாவறதுக்கு பல கட்சி தலைவர்கள் தயார் நிலையில இருக்கிறாங்க. எப்போ தவெக கட்சியில திரு aadhav arjuna இணைந்தாரோ அப்போ இருந்தே பயங்கர ஆக்டிவா அந்த கட்சி வேலை செஞ்சுட்டு இருக்கு. விஜய் அவர்கள் ஷூட்டிங்க்கு தான் போறாரு, ஃபீல்டு பாலிடிக்ஸ்ல இல்ல, வெறும் அறிக்கை தான் விடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விமர்சனங்கள் அவர் மேல முன் வச்சாங்க. ஆனா இன்னைக்கு அது எல்லாத்தையுமே தவிடுபடியாக்குற அளவுக்கு பயங்கர ஃபோர்ஸ்ஃபுல்லா இருக்கிற எல்லா கட்சிகளையும் விட பயங்கர ஆக்டிவா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. சமீபத்துல ஒரு ரெண்டு மூன்று நாட்களா ஒரு தகவல் எல்லா ஊடகத்திலையும் பரவிட்டு இருக்கு. தாவேக்கால சேர்றதுக்கு பல கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் மும்முரமா இருக்கிறாங்க, ஆர்வம் காட்டுறாங்க. ஆனா விஜய் அவர்கள் தான் அந்த லிஸ்ட்ல இருந்து ஃபில்டர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமா அதிமுகவை சார்ந்த மருது அழகராஜ், இவர் யாருன்றது பலர் அறிஞ்சிருக்கலாம், சிலர் அறியாம இருக்கலாம். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பிரச்சாரத்துக்கு போகும்போது கூட இவர் எழுதி கொடுக்கக்கூடிய வாசகங்களை படிப்பாங்க. இவர் பல்வேறு தலைவர்களுக்குமே எழுதி எழுதி கொடுப்பாரு. அதாவது பிரச்சார நேரங்கள்லையும் சரி, இல்ல அவங்க வந்து சட்டமன்றத்துல பேசுறதுக்கும் ரொம்ப அழகா பே- பேசுவாரு. இவரோட சொற்பொழிவும் கூட மிக அருமையா இருக்கும். இந்த மருது அழகராஜ்ன்றவர் ஓபிஎஸ் பக்கம் இப்ப இருந்தாரு. எப்படியாவது அதிமுக இணைந்துரும், நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்புக்கு வந்துடலாம் அப்படின்னு கனவுல இருந்த மருது அழகராஜ் திடீர்னு பார்த்தா ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. என்னடா சம்பந்தமே இல்லாம திரு விஜய் அவர்கள் ஒரு ஆதரிச்சு பேசுறாருன்னு எல்லாருக்குமே ஒரு குழப்பம் ஏற்பட்டது. விஜய் அவர்கள்ட்ட ஒரு கரிஷ்மேட்டிக் லீடர்ன்ற ஒரு பவர் இருக்கு. அம்மையார் ஜெயலலிதாவுக்கு பிறகு, எம்ஜிஆருக்கு பிறகு இவர் தான் ஒரு மிகப்பெரிய மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தலைவர் ஆகிறதுக்கு எல்லா குவாலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் நீங்க டிவிகேல ஜாயின் பண்ண போறீங்கன்னு கேட்டதுக்கு, இல்ல எனக்கு அவர் மேல ஒரு பற்று இருக்கு, ஆனா நான் இன்னமும் வந்து அதிமுக இணையம் தான் வெயிட் பண்றேன் அப்படின்னாரு. வருகிற இருபத்தி ஆறாம் தேதி தாவேக்காவோட பொதுக்குழு நடக்க போறதா ஒரு தகவல் இருக்கு. அந்த பொதுக்குழுல விஜய் அவர்கள் முன்னிலையில இவர் இணைய போறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது மருது அழகராஜ் மட்டும் இல்ல, இப்படி பல கட்சிகள் இருக்கக்கூடிய முக்கிய பவர், அதாவது கட்சியால ஓரம் கட்டப்பட்டவங்க இல்ல அங்கீகாரம் செய்யப்படாதவங்க, இப்படி ஏகப்பட்ட பீப்புளை எடுத்து விஜய் தன்னோட கட்சியில இழுத்து ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கணும் அப்படின்ற ப்ராஜெக்டை தான் திரு ஆதவ் அர்ஜுனாக்கு கொடுத்திருக்காரு. இதுல இருந்து எல்லாருக்கும் ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா புரியுது. விஜய் வந்து ஒரு பார்ட் டைம் பொலிட்டீஷியனா இல்லாம ஃபுல் டைம் பொலிட்டீஷியனா தான் இருக்காரு. இப்ப இருக்கக்கூட படம் கூட அவரோட கடைசி படம் தான். திரு கமலஹாசன் அவர்கள் எப்படி வந்து ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் அரசியல் பிரச்சாரத்துல ஈடுபட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப சினிமாக்கு போனாரோ, அவருக்கு மிகப்பெரிய பின்னடைவை கொடுத்ததுக்கான முக்கிய காரணம் அதுதான். ஆனா விஜய் இதுல ரொம்ப தெளிவா இருக்காரு. அது போல நம்ம இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துல தான் முழுக்க முழுக்க சினிமாக்கு முழுக்க போட்டு அவர் தொடர்ச்சியா வரப்போறாரு. ஏற்கனவே நம்ம சொன்னது போல அவர் சுற்றுப்பயணத்துக்கும் தயார் நிலையில தான் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நான் முன்பு சொன்னது போல ஏகப்பட்ட இரண்டாம் கட்ட தலைவர்கள் விஜய் அவர்களோட பயணம் செய்யணும் அப்படின்னு ரொம்ப தெளிவா இருக்காங்க. காரணம் என்னன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பொலிட்டீஷியன் அப்படின்ற ஒரு எமர்ஜ் ஆகிற ஒரு லீடர்னு பார்த்தா யாருமே கிடையாது. அம்மையார் ஜெயலலிதாவும் சரி, கலைஞர் அவர்களும் சரி, அவங்க இருந்த காலகட்டம் வேற. ஆனா இன்னைக்கு உண்மையிலேயே பார்த்தோம் அப்படின்னா அவ்வளவு தெளிவான ஒரு ஸ்மார்ட் அரசியல் பண்ற அளவுக்கு வெறுப்பு அரசியல் இல்லாம பண்றதுக்கு இங்க ஆள் இல்ல. அதனால அவங்க எல்லாருமே விஜய் விருப்பப்படுறாங்க. ஏடிஎம்கே கூட விஜய் வந்து கூட்டணிக்கு போக போறாரு, கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு அப்படின்னு அவர் எப்ப பிரசாந்த் கிஷோரை சந்திச்சாரோ அப்ப இருந்தே இந்த தகவல் வந்து உறுதியான அளவுக்கு ஊடகத்துல பேசினாங்க. ஆனா இப்போ சமீபத்துல பார்த்தா என்ன சொல்றாங்கன்னா, விஜய் ரொம்ப ஸ்மார்ட் பிளே பண்றாரு, நான் கூட்டணிக்கு வரமாட்டேன் அப்படின்றத எப்படி அவர் இன்டைரக்டா சொல்லியிருக்காருன்னா, நான் உங்க கூட கூட்டணிக்கு வரணும் அப்படின்னா ஏடிஎம்கே எனக்கு சரிக்கு பாதி, அதாவது நூத்தி பதினேழு சீட்ஸ் எனக்கு ஒதுக்கணும், அது மட்டும் இல்லாம முப்பது மாசம் ஆட்சி நீங்க எனக்கு தரணும் அப்படின்னு இருக்காரு. உறுதியா சொல்றோம், எடப்பாடி அவர்கள் ஓபிஎஸ்ஏ உள்ள சேர்த்துக்க மாட்டாரு. காரணம் என்னன்னா தன்னோட பதவி போயிடும் அப்படின்னா. அப்படி இருக்க எடப்பாடி பழனிசாமி வந்து எப்படி விஜய்க்கு வந்து முப்பது மாசம் ஆட்சியும் நூத்தி பதினேழு சீட்டும் கொடுப்பாருன்னு கேட்டா உறுதியா அது கிடையாது. அப்போ விஜய்க்கு தெரியும் இப்ப ஏடிஎம்கே வந்து ரொம்ப வீக்கன் பொசிஷன்ல இருக்கு, அப்ப இந்த டைம் நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு. ஒருவேளை அவங்க நூத்தி பதினேழு சீட் நாங்க தரல, ஒரு எண்பது சீட் தரோம், தொண்ணூறு சீட் தரோம், உங்களுக்கு டெப்டி சிஎம் தரோம்னு சொன்னாலும் கூட அது விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய பிளஸ் தான். ஆனா விஜய் முதல் எலெக்ஷன் அப்படின்றதுனால என்ன பண்ணுவார்னா, தன்னோட ஸ்ட்ரென்த் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவர் அதிகபட்சம் சின்ன சின்ன கட்சிகளோட கூட்டணி வச்சுட்டு தனிச்சு தான் களம் காண்பாரு. மொத்தத்துல TVK விஜய் மத்த கட்சி தலைவர்களை தன் பக்கம் இழுக்கிறாரோ இல்லையோ, ஆனா அவர் கூட டிராவல் பண்ணணும் எல்லாருமே விருப்பப்படுறாங்க. அவர் கட்சியின் பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் அவர்கள் பேசும்போது சொல்றாரு, நாங்க வந்து யாரையும் கூப்பிடல, ஆனா நிறைய பேர் எங்க கூட வரணும்னு ஆசைப்படுறாங்க, வர்ற பொதுக்குழுல உங்க எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைசிங் ஃபேக்டரா இருக்கும் அப்படின்னு சொன்னது பல கட்சி தலைவர்களுக்கு புளிய கரைச்சிருக்கு. இதுல இருந்து நாம ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கலாம். விஜய்ன்ற ஒரு பர்சனை சுத்தி தான் அடுத்து வரக்கூடிய அரசியல் நகர்வுகள் எல்லாமே நடக்கும். மாற்றம் ஒன்று உருவாக வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடிய மக்களுக்கு விடிவு காலம் பிறக்குமா இல்லையான்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.